தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் வெள்ளியின் விலையும் வரலாறு காணாத வகையில் அதிகரித்து ஒரு கிராம் 100 ரூபாயை தாண்டியுள்ளது.
மே மாதம் 1ஆம் தேதி 22 கிராம் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் 6635ஆக இருந்தது. அதற்கு அடுத்த நாளே கிராமுக்கு 80 ரூபாய் உயர்ந்ததால் கிராம் 6715க்கு தாவியது. மே 17ஆம் தேதி வரை நிலையின்றி ஏற்ற இறக்கமாக இருந்த தங்கம் விலை அடுத்த நாள் கிராம் 6850 ரூபாயாக உயர்ந்து சவரன் 54,800 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் ஆபரண தங்கம் விலை இன்றும் சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்துள்ளது. இதனால் சவரன் விலை 55,200 என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கத்தைப் போலவே மெல்ல உயர்ந்து வந்த வெள்ளியின் விலை இன்று வரலாறு காணாத உச்சத்தை அடைந்திருக்கிறது. கடந்த மே 1ஆம் தேதி 1 கிராம் வெள்ளியின் விலை 86 ரூபாய் 50 காசுகளாக இருந்தது. அதன் பிறகு தினமும் 1 ரூபாய் 2 ரூபாய் என உயர்ந்து வந்த வெள்ளியின் விலை 10 நாட்களில் 90 ரூபாய் அதிகரித்தது. அதன் பிறகும் உச்சத்திலே பயணித்த வெள்ளியின் விலை கடந்த வார இறுதியில் கிராம் 97 ரூபாய் 50 காசுகளை எட்டி வாடிக்கையாளர்களை அதிர வைத்தது. இந்நிலையில் பெரும் பாய்ச்சலாக வெள்ளி இன்று கிராமுக்கு 3 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து 100 ரூபாயை தாண்டியுள்ளது. உலோக சந்தையில் 1 கிராம் வெள்ளியின் இன்றைய விலை 101 ரூபாய் 50 காசுகளாகும். வெள்ளி விலை 20 நாட்களில் மட்டும் கிராமுக்கு 14 ரூபாய் 50 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. 1 கிலோ கட்டி வெள்ளி இன்று 1,01,000 ரூபாய்க்கு வர்த்தகமாகி வருகிறது. கட்டி வெள்ளியின் விலை கடந்த 3 மாதங்களில் 24,000 ரூபாய் உயர்ந்துள்ளது. தங்கத்தின் விலையை அடுத்து வெள்ளியின் விலையும் உச்சமடைந்திருப்பது இல்லத்தரசிகளை கவலை கொள்ளச் செய்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.